ஐயா, இப்ப அண்மையில ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி மாவட்டத்துல தீபக் ராஜா அப்படின்ற ஒருத்தர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவர் வந்து பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளர்ந்தாங்க. இன்றைக்கு ஏறக்குறைய அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்துல 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அந்த நெடுஞ்சாலையிலேயே ஒரு போக்குவரத்து ஸ்தம்பிக்கும் நிலைமை இருந்தது. இதனுடைய மறுபுறத்துல பாத்தீங்கன்னா அண்மையில ஒரு RTIல பெறப்பட்ட ஒரு தகவல் அடிப்படையில நெல்லை மாவட்டத்துல மட்டும் கடந்த 4 ஆண்டுகள்ல ஏறக்குறைய 240 கொலைகள் நடந்திருக்கு. இந்த 240 கொலைகள்ல நெல்லை மாநகர பகுதிகளில் மட்டும் 58, புறநகர் பகுதிகளில் 182 கொலைகளும் நடக்கப்பட்டதா இந்த RTI இதுல சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒன்று வந்து ஆணவ கொலை, முன்விரோத கொலை என்பது 45 முன்விரோத கொலைகள், சாதிய படுகொலைகளை 16 நடந்திருக்கு. இதுல தொடர்புடையவர்கள் 887 பேரை கைது பண்ணியிருக்கோம், 335 பேரை வந்து குண்டர் சட்டத்துல வந்து கைது பண்ணிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு என்பது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடம் என்பது சாதியத்திற்கு எதிரானது, அல்லது வந்து திராவிடம் என்பதுதான் சாதிய ஒற்றுமைக்காக பாடுபடுவது என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் வெறும் 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுடைய ஒரு தெற்கு பகுதியில் மட்டும் இவ்வளவு கொலைகள் என்றால் தமிழகம் முழுக்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் அது அதிகரிக்கலாம். இப்ப இந்த சூழ்நிலையை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
மிக இந்த குலை நடுங்க செய்கின்ற செய்தின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரியான செய்தி இது. இந்த கொலை செய்திகள் நமக்கு குலை நடுங்க செய்கிற செய்திகள் எல்லா இடத்துலையும் நடக்குது. நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க, தகவல் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, நான் சொல்வது அன்றாட செய்தித்தாளை புரட்டி பாருங்கள், எத்தனை தற்கொலைகள், எத்தனை கொலைகள், ஆணவ கொலை, பல வகையான கொலைகள் நடக்குதுன்னு பாருங்கள். அன்றாடம் அவ்வளவு வருகிறது. ஒரு 7 நாள் இதழ்களை சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டில் எவ்வளவு கொலைகள் நடக்கிறது, எவ்வளவு தற்கொலைகள் நடக்குது என்பதை கூட்டி பார்க்கலாம். அது மாதிரி அதை நான்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அவ்வளவு ஒரு சீர்கெட்டு போயிடுச்சு தமிழ்நாடு. இதை நம்ம சுருக்கமாக திராவிடம் என்றோட நிறுத்த வேண்டியதில்லை. ஒட்டுமொத்த அரசியல் என்பது, அது இந்திய தேசிய அரசியலாக இருந்தாலும் சரி, திராவிட திரிபுவாத அரசியலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அரசியல் என்பது லட்சியமற்றதாக, ஒழுக்கமற்றதாக, நாணயமற்றதாக, ஒரு கள்ள வாணிகம் போல் ஆகிவிட்டது. கள்ள வாணிகம் போல் ஆகிவிட்டது.
அப்போ வந்து மக்களிடம் வந்து மக்களை வந்து ஒரு எல்லா உளவியல் வல்லுநர்களும் சொல்றது, அரசியல் தலைவர்களும் பன்னாட்டு அளவில் சொல்றது வந்து, ஒரு சமூகம் அதுக்கு முன்னாடி ஒரு உயர்ந்த லட்சியத்தை வைத்து அதை போய் அடைய வேண்டும் என்ற துரத்தும் போதுதான் அது ஒழுக்கத்தோடு இருக்கும், அது பண்பாட்டோடு இருக்கும், அது ஒற்றுமையோடு இருக்கும். அப்படி போய் அடையறதுக்கான லட்சியத்தை முன்வைக்காம அந்த மக்களை துரத்துவதற்கு தலைவர்கள் இல்லாமல் அமைப்பு இல்லாமல் போய்விட்டால் கண்ணா பின்னான்னு செதறி சின்ன பின்னமாயிடும் ஒரு சமூகம். பல குற்ற செயல்களை அது செய்யும் என்று சொல்வார்கள். அதுதான் இன்னைக்கு நடக்குது. இந்த நம்ம தமிழ் சமூகத்துக்கு முன்னாடி என்ன அடைய வேண்டிய ஒரு லட்சியம் என்ன இருக்கு வச்சிருக்காங்க? வைக்க வேண்டிய லட்சியங்கள் நிறைய இருக்கு. ஆனா இப்ப காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், திராவிட கட்சிகளா இருக்கட்டும், பாஜக என்ன லட்சியத்தை வைக்கிறாங்க? எப்படி தில்லுமுள்ளு பண்ணி வெற்றி பெறலாம், தேர்தலில் பதவி பெறலாம், அதுக்கிடையில வர்ற பதவிகளை கைப்பற்றலாம். பணம், பதவி, விளம்பரம் மூன்றுக்கான கட்சிகள் தான் அதெல்லாம். அப்ப லட்சியம் இல்லாத ஒரு மந்தையா நம்ம மக்கள் ஆயிட்டாங்க. அதே சமயம் ஒவ்வொரு கட்சிக்காரனும் ஒரு மந்தையை வச்சிருக்கான், ஓட்டு மந்தையை வச்சிருக்கான். அது தனக்கு தன்னுடைய சுய லாபத்துக்கு வச்சிட்டு இருக்காங்க. அதோட அது ஈடுபாட்டோடும் இருக்கிறார்கள். அப்ப இந்த உயர்ந்த லட்சியங்கள், அறங்கள், ஒழுக்கங்கள் தவறுன தலைமை நமக்கு இருக்கிறது பூரா லஞ்ச லாவண்யம், ஒழுக்கம் கெட்ட கூட்டம், தலைமை தாங்குற செட்டு பூரா கட்சிகளில் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஆட்கள். அப்படி இருக்கும் பொழுது சமூகத்தில் ஒழுக்கம் இருக்காது. நம்ம முன்னோர் சொன்னால மன்னர் எவ்வழி குடிகள் எவ்வழி. இன்னைக்கு யார் மன்னர்கள்? அரசியல் தலைவர்கள் தான். ஒரு மன்னர் கிடையாது. ஆட்சியில் இருக்கவனும் ஒரு வழிகாட்டி தான், ஆட்சியில் இல்லாதவனும் ஒரு வழிகாட்டி தான். மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சீரழிஞ்சு போய் ஃப்ராடு பண்ணிக்கிட்டு எப்படி குறுக்கு வழியில மக்களை திரட்டி பதவி அடையலாம், பணத்தை கொள்ளையடிக்கலாம், விளம்பரம் பெறலாம் என்று தெரியும் பொழுது மக்கள்கிட்ட லட்சியம் இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் வந்து பண்பாட்டு சீரழிவுகள் வரத்தான் செய்யும். அந்த பண்பாட்டு சீரழிவு அதிகமாக தமிழ்நாட்டில் வந்து தான் இவ்வளவு கொலைகள். நீங்கள் இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் இவ்வளவு நடக்குதுங்கிறீங்க. சாதிக்கயிறு முதன் முதன்னு கட்டினதே அந்த மாவட்டத்தில் தான். பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள் கையில் சாதி கயிறு கல்லூரியில் பள்ளிக்கூடங்களில் கட்டிக்கிறது. சிறைக்குள்ளே பாளையங்கோட்டை சிறையிலே ஜாதி கயிறு, சிறை கைதிகள்கிட்டயே. அந்த மாதிரி சீரழிவு முதல்ல இது தமிழ்நாடு பூரா இன்னைக்கு வந்துருச்சு. அது எல்லா இடத்துக்கும் வந்துருச்சு. நம்ம தஞ்சை மாவட்டம், திருச்சி மாவட்டம் உட்பட எல்லா இடத்துக்கும் வந்துருச்சு அது. அப்படிப்பட்ட மனிதர்களை முகாம் முகாம்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. பார்த்தா வந்து ஏதோ அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்த மனசுலையும் ஒரு இணக்கம் இல்லாமல் தனித்தனி தீவுகளா இருக்காங்க. அடுத்தது வந்து சுலபமான கவர்ச்சிக்கு ஆளாகிறது. அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறதுனால ஒரு ஒழுக்கங்கெட்ட ஒரு அறம் இல்லாத, எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம், எப்படி வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம் என்பதை இந்த கட்சிகள் காட்டி வழி நடத்தியிருக்கு. அவங்க தான் முக்கிய பிரமுகர்களாக வர்றாங்க, வட்டார தலைவராக, மண்டல தலைவராக, அனைத்து பெருந்தலைவராக வர்றாங்க. அதனால ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்தை ஓவரால் பண்றது மாதிரியான ஒரு லட்சியத்தோட வரணும். அதைத்தான் நம்ம தமிழ் தேசிய பேர் இயக்கம் அதை சொல்லுகிறது. என்ன அவங்க சொல்றாங்க, ஒரு சிறு அமைப்பு அப்படின்னு நினைக்கலாம். நீங்க வேற யாரும் வைங்க, எல்லா லட்சியத்தை வைங்க. அதுக்கு இப்போ ஒரு உருத்தானது ஒரு தமிழ் தேசியம் என்ற ஒரு நம்ம அனைவருக்குமானது. அது ஒரு தேசியம் என்பது வந்து வலதுசாரி, இடதுசாரி, நடுசாரி எல்லாருக்கும் பொதுசாரி தான் அது. அதுல முற்போக்கு இருக்கலாம், பிற்போக்கு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசியத்தை லட்சியத்தை முன்வைத்து நம்ம தமிழர் மாண்புகள் என்ன, தமிழர் ஒழுக்கம் என்ன, தமிழர் அறம் என்ன, நம்ம தமிழ் தாய்க்கு கட்டுப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு நீதிக்கான அச்சம் வேணும். அப்படிப்பட்ட முறைகள் அந்த சமூகத்தை மாற்றி அமைச்சால்தான் இதை தான் சரி பண்ண முடியுமே தவிர, இது திராவிடம் அல்லது பாரத் மாதா பஜனை கோஷ்டி என்று சொல்றதுனால ரெண்டு கோஷ்டியும் கெடுத்து குட்டிச்சோறு ஆயிடுச்சு. பாரத் மாதா பஜனை கோஷ்டியும் குட்டிச்சோறு ஆயிடுச்சு, இந்த திராவிட கோஷ்டியும் குட்டிச்சோறு ஆயிடுச்சு. பொழப்பு பார்க்குறாங்க. பெரிய தர்மம் தர்மம் பாஜகவில் அவ்வளவு ஃப்ராடு, அவ்வளவு தில்லுமுள்ளு, அவ்வளவு திருட்டுத்தனம். அவன் தான் அந்த கட்சியில முக்கிய பொறுப்புல இருப்பான். உடனே அவனுக்கு கட்சியில பொறுப்பு தருவாங்க. ஹிந்து தர்மம் நீங்க. ஆமா, இங்க நம்ம இந்த ஆளுங்க திராவிட தலைவருங்க, அங்கிருந்து பிட்டி தியாகராயில இருந்து நாங்கள் பிறந்தோம், அங்க வந்தோம் அங்க வந்தோம். அவர்கள்ட்ட நமக்கு வந்து மாற்றுக்கிறது இருக்கலாம். அவர்கள்ட்ட இருந்த ஒழுக்கம் கொள்கை மட்டும் இருக்கா, ஏதாச்சும் இருக்கா, அட்டாச்சு இருக்கா? எல்லாம் அந்த பேரை பயன்படுத்துற கூட்டம். இந்த பாரத மாதா பஜனை கோஷ்டியா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் கம்யூனிஸ்ட்னா இதுக்கு இடையில ஒண்ணும் இல்லாத ஆளா போயிடுச்சு. அதுக்கு ஒன்றும் கொள்கை திட்டமும் ஒண்ணும் கிடையாது. எங்கிட்ட ஒரு கோஷ்டி சேர்ந்து கிடக்குது. அப்ப லட்சியம் இல்லாத அரசியல்வாதிகள் என்ன பண்ணி கம்யூனிஸ்ட் கட்சியா லட்சியம் இல்லை. உனக்கு கேட்க, உனக்கு என்ன ப்ரோக்ராம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு? எதை சாதிக்க நீ இருக்கிற கட்சி வச்சிருக்கிற சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். புரட்சி பண்ண வேண்டாம், ஆயுத புரட்சி, ஆயுத புரட்சிலாம் மக்கள் அணி இந்தியாவுக்கு அனைத்து இந்திய கட்சி வச்சிருக்காங்க, அதே ஃப்ராடு இல்லையா? அனைத்து இந்திய கட்சி ஆரியத்துவவாதி வைக்கலாம், பிராமணம் வைக்கலாம். ஏன்னா இந்தியா பூரா அடிமைப்படுத்தணுமே. ஒரு அரசியல்வாதி லட்சியவாதி அனைத்து இந்திய கட்சி எப்படி வைப்பான்? அங்கேயே ஃப்ராடு ஆரம்பிக்குது. இடதுசாரி அனைத்து இந்திய கட்சிம்பாங்க, திராவிடங்கிறது என்னாச்சு? அப்போ அது மாதிரி பல கட்சிகள். ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க அடுத்த கூட நீங்க கேள்விகளை நான் கேட்கிறேன். இவ்வளவு திரைப்பட நடிகர்கள் கட்சி தொடங்குற ஒரு கேவல பூமி தமிழ்நாடு தானே. அப்ப இந்தியாவிலேயே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மண்ணு தமிழ் மண்ணு. காங்கிரஸ்காரனால, பாஜகனால, அதை விட இன்னும் அதிகமா திராவிடக்காரனால இவ்வளவு கட்சி அரசியல் சினிமாக்கார ஆரம்பிக்கிறாங்க. சினிமாவுக்கு தலைநகரம் பம்பாய், அங்க அவங்க கட்சி வச்சுருக்காங்களா நடிகனுக்கு?
அப்ப அவன் பலவீனத்தை பயன்படுத்த ஜாதியை பயன்படுத்துவாங்க இந்த கட்சிக்காரங்க. இவெல்லாம் ஜாதியை ஆதரிக்கிறவங்க மறைமுகமா சமத்துவம் பேசுவான் வெளியில. ஒவ்வொரு ஜாதி கோஷ்டிக்கும் தலைவருக்கு பதவி கொடுப்பான் கட்சியில. அவன் ஜாதிக்கு சங்கம் வச்சுக்கிட்டாம்பான், அவனை இழுத்துக்குவான், கூட்டணியில சேர்த்துக்குவான். இந்த கட்சிகள் தான் இப்ப சீரழிச்சவங்க மெயினா அந்த கட்சிகள் தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திராவிடத்தை நம்பர் 1 கல்பிரிட்ஸ் குற்றவாளிகள்னு சொல்லலாம். அப்புறம் அவங்க இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பாஜக எல்லாரையும் சொல்லிக்கலாம். நம்பர் 1 A1 திராவிடம் தான்.
ஏன் நம்ம ஒரு தெளிவுக்காக கேட்கிறோம். இப்ப வந்து அரசியல் என்பது ஒரு கள்ள வணிகமாக மாற்றப்பட்டிருக்கு, லட்சியமற்றதாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய கட்சிகள் ஒரு தேர்தல் வெற்றியையும் அதிகாரத்தை பெறுவதற்காக மட்டுமே பயன்படுத்துறாங்க. இவைகள் வந்து ஒரு சாதிய படுகொலை காரணமா இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு சாதிய படுகொலைகள் அதிகமாக நடந்தது தென் தமிழகத்தில் தான். முல்லை பெரியாருக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அளவுல போராட்டம் மக்கள் திரள் போராட்டமாக எழுச்சியோடு நடைபெற்றது. அதே தென் தமிழகத்தில் தான் ஸ்டெர்லைட் ஆலை மூடுவதற்கான ஒரு போராட்டம் ஏறக்குறைய 13 பேர் வந்து சுடப்பட்டு இறந்தாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா கூடங்குளம் போராட்டம். அப்ப இதுல எல்லாம் ஒரு வெகு மக்கள் திரள் வந்து திரண்டெழுந்து போராடினாங்க. அப்ப நீங்க வந்து இந்த கட்சிகள் வந்து ஒரு லட்சியமற்ற அரசியலை முன் வச்சுட்டதா எப்படி நீங்க சொல்ல முடியும்?
<laughs> நீங்க நல்லா சொல்லிட்டீங்க. எந்த கட்சிக்காரன் முன்னேற்றம் நடத்தினா? கூடங்குளம் அணு உலையை எதிர்த்து எந்த கட்சிக்காரன் நடத்தினா? கட்சி சார்பு நடந்துச்சு. ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து ஸ்டெர்லைட்டுக்கு வந்து ஒப்பந்தம் போட்டவன் திமுக அதிமுக. அவன் வேற அகர்வாலா, அவனுக்கு ஒப்பந்தம் போட்டவங்க கட்சி சார்பற்று நடத்தினாங்க. என்ன நிபந்தனை தெரியுங்களா? கட்சி கொடி பிடிச்சிட்டு அங்கே வரக்கூடாது. 100 நாள் போராட்டம் ஸ்டெர்லைட் ஆலயம் மூட்டுறதுக்கு. கட்சி கொடி பிடிச்சி அவனும் வரக்கூடாது. முல்லை பெரியாருக்கு எந்த கட்சிக்காரன் போராட்டம் நடத்தினான்? மக்கள் போராடுறாங்க, சாதிக்கிறாங்க, கலைஞ்சு போயிடுது. நிரந்தரமா அதுல இருந்து ஒரு லட்சிய அமைப்பு உருவாகல. நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், தமிழ் தேசிய பேரியக்கம் தான் திரும்ப சொல்லிட்டு இருக்கு. இவ்வளவு பண்ணி சாதிச்சிருக்கோம், நம்ம தற்காலிகமா கலைஞ்சு போயிடுறோம். இதையே ஒரு அரசியலாக்கி லட்சியமாக்கி பதவி, பணம், விளம்பரம் மூன்றுக்கும் ஆசைப்பட லட்சியமாக்கி கட்டமைப்பு உருவாக்கணும். இல்லை என்றால் இந்த இவங்க தான் எஜமானன். காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட், திராவிட கும்பல் இருக்குல்ல, இவர்கள் தான் சீரழிவை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நாங்க டெல்டாவில் போராட்டம், பாதுகாப்பு மண்டலம் வந்துச்சு. கட்சி கொடி கொண்டு வரக்கூடாது. உங்க சொல்ற கதிராமங்கலத்துல நின்னோம், கட்சி கொடி கொண்டு வராதுன்னு சொல்லிட்டோம். திமுக வந்தாலும் அதிமுக கட்சி கொடி வர மாட்டான். கட்சி சார்பு நடந்துச்சு. அந்த ஊர்ல கட்சிக்காரன் இல்லையா, திமுக அதிகம் இருப்பாங்க. எல்லாரும் கட்சி சார்பற்று நடத்துனாங்க. ஜல்லிக்கட்டு வந்துச்சு, யாரால வந்துச்சு? கட்சி சார்பற்ற நடத்தின மக்களால. அப்புறம் தான் இப்ப போய் வளைச்சறான கட்சிக்காரன் சந்தர்ப்பவாதி, டெல்லிக்கு கைகூலி, அத்தனை ஒழுக்கக்கேடுகளுக்கும் உத்தமர்கள் அவர்கள் தான், உத்தம முகாம்கள், ஒழுக்கக்கேடு உத்தம அவன் தான் கட்சியில் நிக்கிறான். அப்ப இதுல இருந்து ஒரு புரட்சிகரமான, நீ ஆயுத புரட்சி வேண்டாம்ப்பா, மக்கள் போராட்டம், ஒரு எழுச்சிகரமான, இன்னும் சொல்றேன், நீங்க காந்திய வழியில கூட வாங்க, ஒரு மாற்றம் கொண்டு வர்றதுக்கு இதுல இருந்து ஒரு இயக்கங்கள் உருவாகவில்லை என்றால் திரும்ப திரும்ப சினிமாக்காரன் தான் இங்க அடுத்து விஜய் வருவாங்க கட்சிக்கு நடத்த. சினிமாக்காரன் தான் வருவாங்க. ஏன்னா சினிமாக்காரன் வர்றதுக்கு பாதை ஏற்படுத்துறது யாரு? திராவிட செம்மல்கள். அடைந்தால் திராவிட நாளி சுடுகாடு செம்மல் இருக்கிறாங்க லட்சியவாதிகள். அவன் தான் பாதை போட்டான் இந்தியாவிலேயே. அத்தனை சினிமாக்காரன், அத்தனை சினிமாக்காரன் கட்சி. அவன் என்னன்னா மக்கள் போராடி அப்பப்ப அரிச்சப்ப சொரிஞ்சுக்கிட்டு ஓஞ்சு போயிடுறாங்க. கட்சிகள் தலைமை தாங்காத வழிகாட்டாத போராட்டங்கள் தான் முத்திரை வைத்திருக்கிறது தமிழ்நாட்டுல. எந்த கட்சிக்காரன் அப்படி போராட்டம் நடத்துனது இல்ல. திருட்டுத்தனமா இருக்கான், அவனுக்கு போய் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க. படிச்ச பிள்ளைகள் மக்கள் எல்லாம் சிந்திங்க, மாற்றம் நம்ம உருவாக்குவோம். நீங்களே தேர்தல் நிக்கலாம், தப்பு இல்ல, லட்சியத்தோடு நின்னுங்க. அதான் எனக்கு கருத்து. இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.